அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சிவ துர்கா எந்திர பிரயோகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு ஒரு பிரத்யோக சக்திகள் இருக்கும், சரிங்களா? அதே போல் இந்த துர்க்கைக்கு ஒரு சக்தி இருக்குது, சரிங்களா? கெட்டதுகளையும் அசுரத்தன்மை வாய்ந்த எல்லா விஷயங்களையுமே, அதாவது நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே அழிக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் இந்த துர்க்கைக்கு இருக்கு. அதாவது இன்னைக்கு துர்க்கையுடைய எந்திரத்தை மட்டும் சொல்லலை, அதோடு சேர்த்து சிவ துர்க்கை எந்திரம் இது, சரிங்களா? துர்க்கை மட்டும் அந்த எந்திரத்துல இல்லை, சிவனும் சேர்ந்து சிவசக்தி ஐக்கியமாக சேர்ந்து சிவ துர்கா எந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்புல பார்க்க போகிறோம். இந்த எந்திரம் கட்டாயமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு எந்திரம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில், சரிங்களா, இன்றைய காலகட்டத்தில் எமக்கு யார் வந்து தீங்கு செய்கிறாங்கன்னே தெரியாது, சரிங்களா? கண்ணுக்கு தெரியாமல் மறைமுகமாக இருந்து நம்மளுடைய முதுகில் வந்து குத்திக்கிட்டு இருக்கிற நபர்கள் நிறையா இருக்காங்க, சரிங்களா? அதனால நம்ம வாழ்க்கையில் கண் திருஷ்டியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பீடைகளாக இருக்கட்டும், தருத்தனைகளாக இருக்கட்டும், தோஷங்களாக இருக்கட்டும், சாபங்களாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்னால தினமும் நம்ம வந்து வாழ்க்கையில் அல்லல் பட்டுக்கிட்டு இருப்போம், சரிங்களா? அதெல்லாம் மனசில் கருத்தில் கொண்டு தான் இந்த சிவதுர்க்கையுடைய எந்திரத்தை உங்களுக்கு இன்னைக்கு சொல்லலாமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் இந்த இதை வந்து வீடியோ பதிவாக நான் உங்களுக்கு இன்னைக்கு வெளியிடுறேன், சரிங்களா? இது நீங்களே எல்லாருமே பயன்படுத்துங்க, சரிங்களா? இந்த எந்திரம் இல்லாத வீடாகவே இருக்கக்கூடாது, எல்லாரிடமே இந்த எந்திரம் இருக்கணும், சரிங்களா? இந்த எந்திரத்தை நம்ம வீட்டில் சும்மா வைக்கிறதுனால ஒரு பயனும் கிடையாது. இந்த எந்திரத்தை முறைப்படி எழுதி அதை வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு நீங்கள் டெய்லி நீங்கள் எப்போதும் போல் வீட்டில் விளக்கேற்றி அந்த எந்திரத்துக்கும் ஒரு பூ வச்சு தூப தீபங்கள் காட்டி பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் இந்த எந்திரத்துக்கு இருக்கு, சரிங்களா? அதனால தான் இந்த சிவ துர்கா எந்திரத்துக்கு அதிசக்தி பவர்களும் அதிசக்தி வாய்ந்த பலன்களையுமே தரக்கூடியது தான் இந்த சிவதுர்கா எந்திரம், சரிங்களா? இப்போ ஒரு ஒரு வீட்டில் வந்து எந்திரங்களை வச்சு செய்வனை வச்சு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த எந்திரங்களை வச்சு அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த வீட்டுக்குள்ளே அந்த துஷ்ட எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி அந்த செய்வன கோளாறுனாலையும் ஏவல் பில்லி செய்வனை சூனியனாலையும் பேய் பிசாசு கோளாறுகள்னாலையும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா சில வீடுகளில் வந்து அவதிப்படுவாங்க. அப்பேற்பட்ட இடங்கள்ல எல்லாம் இந்த எந்திரத்தை நம்ம பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டுக்கிட்டு வந்துட்டாவே போதும், உள்ளக்க வந்து துஷ்ட சக்தினால இருக்க முடியாது, சரிங்களா? அப்படியே அதுக்கு வந்து வெளியே போயிடும், உள்ளக்கே அது தங்காது, சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரம் தான் சிவ துர்க்கையுடைய எந்திரம், சரிங்களா? சரி வாங்க, இந்த சிவ துர்க்கையுடைய எந்திரத்தை என்னைக்கு எழுதலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? இந்த ரெண்டு நாள்ல எழுதலாம். இல்லைன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்ல எழுதலாம். எந்த ஓரையில எழுதணும் அப்படின்னா, சரிங்களா, ராகு காலத்துல எழுதணும், சரிங்களா? அதாவது வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கேலண்டர்ல ராகு காலம் என்னைக்கு வருதுங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த ராகு காலத்துல என்ன செய்யுங்கன்னா அந்த எந்திரத்தை எழுத ஆரம்பிங்க, சரிங்களா? ஒரு ஒம்போதுக்கு ஒம்பது, ஒரு ஆறுக்கு ஆறு செப்பு தகடு வாங்கி அந்த செப்பு தகடை சரிபாதியா ஒம்போதுக்கு ஒன்பது இல்லைன்னா ஆறுக்கு ஆறு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த எந்திரத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும், சரிங்களா? கட் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா, நான் ஏற்கனவே வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். என்னென்னா எந்திரம் சாபம் போக்கக்கூடிய மந்திரங்களை கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதை போய் நீங்கள் பாருங்கள். பார்த்து எந்திரங்களை சாபம் நீக்கி அந்த எந்திரத்தில் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய எந்திரத்தை ஒரு மை தீர்ந்த பேனாவை வச்சு என்ன செய்யுங்கன்னா அந்த எந்திரத்தை எழுதுங்க, சரிங்களா? அந்த எந்திரத்தை எழுதி முடித்த பிறகு அந்த எந்திரத்துக்கு என்ன செய்யுங்கன்னா பால், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி விஷயங்களில் வச்சு அபிஷேகம் செஞ்ச பிறகு அந்த எந்திரத்துக்கு சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு என்ன செய்யுங்கன்னா செவ்வரளி பூவும் மல்லிகைப்பூவும் இதெல்லாம் வச்சு முடித்த பிறகு என்ன செய்யுங்கன்னா அந் நீங்கள் கி உங்கள் பூஜை அறையில் கிழக்கு திசை பார்த்தோ இல்லை வடக்கு திசை பார்த்தோ உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் முன்னாடி அந்த எந்திரத்தை வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு நெய் விளக்கு போட்டு வழிபட்டுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு, சரிங்களா? ஆயிரத்தெட்டு உரு கொடுத்துருங்க, சரிங்களா? ஆயிரத்தெட்டு தடவை உரு கொடுத்த பிறகு அந்த எந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா உங்கள் பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டு வச்சு வச்சு டெய்லியுமே அந்த எந்திரத்தை ஒரு பூ போட்டு வணங்கி வந்துக்கிட்டு இருங்க. இந்த மந்திரத்தை எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, இல்லை வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் எனக்கு நேரம் கிடைக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி குங்கும அர்ச்சனையை அந்த எந்திரத்தில் போட்டு வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல சகல சுபிட்சங்களும் உண்டாகும், ஐஸ்வர்யங்களும் உண்டாகும், எல்லா நன்மைகளுமே உண்டாகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திர பிரயோகங்கள் இந்த துர்க்கையுடைய எந்திரம் தான் இந்த விஷயம், சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. இல்லைன்னா என்னுடைய தொடர்பு கொடுத்துருக்கேன், எண் கொடுத்துருக்கேன், அதில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நமது சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.